எனவேதான் இஸ்லாம் எங்களுக்கு ஒரு வழிகாட்டுது. ஏனென்றால் நம்ம இருக்கக்கூடிய மார்க்கம் இருக்குது, ஒரு அற்புதமான மார்க்கம். உலகத்தை வேண்டாம் என்று சொன்ன மார்க்கம் அல்ல, உலகத்தை வேண்டாம் என்று சொன்ன மார்க்கம் அல்ல. உலகத்தை வேண்டும் என்று சொல்வதற்கு முதல் என்ன தேவை? திருமணம். திருமணம் இருந்தா தான் ஒருத்தன் சம்பாதிப்பான். திருமணம் இருந்தா தான் சம்பாதிப்பான். திருமணம் முடிக்கலையா பொறுப்பற்று வாழலாம். பொறுப்பற்று என்ன செய்யலாம்? வாழலாம். அதனால தான் நம்ம இளைஞர்கள் என்ன சொல்றாங்க, இப்பயே திருமணம் முடிச்சா எல்லாம் தலையில வச்சிருவாங்க, அதனால ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டுல பாத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை முதலாவது வலியுறுத்துற மார்க்கம் எது? இஸ்லாம். எது? இந்த உலகத்தை நீ சம்பாதிக்கணும், தேடணும், உழைக்கணும், உழைச்சி கொடுக்கணும் அப்படி என்று சொல்ற மார்க்கம். ஆனா அந்த மார்க்கத்துல இருந்து கண்டு நம்ம மார்க்கத்தை பின்பற்றினா உலகம் இல்லாம போயிரும் யாரா நினைச்சாங்கன்னா அது ஏமாற்று, சைத்தான் ஏமாத்துறான்னு அர்த்தம். அந்த மார்க்கத்துல இருந்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் வாராரு. ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, நான் சுபகு பள்ளிக்கு போறதுக்கு லேட் ஆகிறேன், பிந்திரேன்டாரு. ஏன்? எங்களுக்கு ஒரு ஆள் தொழுவிக்கிறாரு, நீட்டி தொழுவிக்கிறாரு, இதன் காரணமாகவே நான் பள்ளிக்கு போக லேட் ஆகிறேன்டார். இதை வந்து நம்மகிட்ட சொன்னாங்கன்னு வைங்களேன், நம்ம என்ன சொல்லுவோம்? அட சுபகு ரெண்டு ரக்காத்து தானே, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்காக வேண்டி நீங்க இந்த பாடுபடுறீங்க, உங்களையெல்லாம் வச்சு எப்படி இந்த இஸ்லாமிய சமுதாயம் விடுதலை பெறும்னு ஒரு பெரிய விளக்கமே என்ன செஞ்சிருப்போம், சொல்லியிருப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் செவந்துட்டு, அவர் அந்த வார்த்தையை சொன்ன உடனே முகம் செவந்துட்டு, அவரோட இல்ல அந்த இமாமோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்ன தெரியுமா? இன்ன மின்கும் முனஃபிரீன், மார்க்கத்தை விட்டு ஓடச் செய்கின்றவர்கள் உங்களில் இருக்கிறீர்கள். யாரெல்லாம் மக்களுக்கு தொழுவிக்கிறீங்களோ ஃபல்யுஹஃபிஃப், குறைச்சு கொள்ளட்டும், குறைத்து தொழட்டும். இப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்துல உட்கார்ந்து கண்டு, இப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்துல உட்கார்ந்து மார்க்கத்தை பின்பற்றினா எப்படி இந்த உலகத்துல நம்ம இருக்கிறது? இந்த மார்க்கத்துல உட்கார்ந்து கண்டு எது சுபகு தொழுகை நீட்டுறதுனால ஒருத்தர் ஜமாத்துக்கு வாராரு இல்லைன்னு சொல்றாரு. ரசூலுல்லாஹ் அவருக்கு ஆதரவா கோவப்படுறாங்க. ரசூலுல்லாஹ் அவருக்கு ஆதரவாக கோவப்படுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அம்ர் என்ற நபி தோழர்ட்ட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் உங்களை வந்து ஒரு படை தளபதியாக அனுப்ப விரும்புகிறேன். அப்படி போனீங்கன்னா அந்த யுத்தம் நடந்து அதுல கிடைக்கக்கூடிய கனிமத்துக்கள் உங்களுக்கு கொஞ்சம் பணம் என்ன செய்யும், கிடைக்கும்ன்றாங்க. அப்ப அந்த நபி தோழர் உண்மையாகவே சொல்றாரு என்னன்னா, அல்லாஹ்வின் தூதரே, மா அலா ஹதா அஸ்லம்து, இதுக்காக நான் இஸ்லாத்துக்கு வரல, இந்த பொருளாதாரம் உண்மையை தான் சொன்னாங்க, இஸ்லாத்துக்கு வரல. அப்ப ரசூலுல்லாஹ் பதில் சொல்றாங்க, நிஅமல் மாலு சாலிஹ் லில் மர்இ சாலிஹ், நல்ல பொருளாதாரம் சாலிஹான மனிதருக்கு மிகச்சிறந்தது நாங்க சொன்னாங்க. நல்ல ஒரு பொருளாதாரம் சாலிஹான மனிதருக்கு மிகச்சிறந்தது நாங்க. இங்க ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கோம், நம்ம என்ன நினைக்கிறோம்? அப்படி சொன்ன உடனே இந்த மாதிரியான ஒரு தோழரை தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படி என்று முவானக்கா செஞ்சுட்டு அது அவர் கொஞ்சம் நஞ்ச ரசூலுல்லாஹ் ஒரு முன்னுரை போட்டாங்களே பொருளாதாரம், அதை இல்லாம ரசூலுல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு பஹ்ரைன்ல இருந்து, இந்த பஹ்ரைன் இல்ல கிழக்கு மாகாணம் சவுதியுடைய, அதுல இருந்து பொருளாதாரம் வருது. அப்ப ரசூலுல்லாஹ் வாக்களிச்சிருந்தாங்க, எல்லா கஷ்டப்பட்டவங்களுக்கு நான் கொடுப்பேன். அன்றைக்கு வந்து சுபகுல் உள்ள மக்கள் வந்து என்னது மிக ஆர்வமா இருந்துட்டீங்க சுப தொழுகையில. ரசூலுல்லாஹ் அதை கண்டாங்க. கண்டுட்டு சொன்னா உங்களுக்கு எல்லாம் வந்து அபூ உபைதா பஹ்ரைன்ல இருந்து வந்த செய்தி வந்திருக்குமேண்டாங்க.
எல்லாரும் சிரிச்சாங்க. வணங்கிட்டா. அப்புறம் ரசூலுல்லாஹ் என்ன சொல்லல, நீங்க எல்லாம் சுபகுக்கு வந்து என்ன பிரயோசனம், வந்ததே பொருளாதாரத்துக்கு தான் ரசூலுல்லாஹ் சொல்லல. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், எடுத்துக்கங்க, அதுக்கு பின்னாலும் என்னை நீங்கள் கஞ்சனாக காண மாட்டீர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. அள்ளுறாங்க ஒவ்வொருத்தரும். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவருடைய ட்ரெஸ்ல எப்படி அள்ளினாங்கன்னு சொன்னா அவருக்கு தூக்கெல்லாம் போயிட்டு திர்ஹமெல்லாம் போட்டாச்சு. ரசூலுல்லாஹ் பெரிய சந்தை போட்டுட்டு தூக்குறாரு, துணியை தூக்கிக்கல. பக்கத்துல உள்ளவர்கிட்ட சொன்னார், கொஞ்சம் தூக்கி விடுங்கன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தூக்கக்கூடாதுன்னாங்க. என்ன செய்யக்கூடாது, தூக்கக்கூடாது, நீங்க தூக்கிட்டு போங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ். முடியல அவரால். ரைட்டா? பக்கத்துல உள்ளவர்கிட்ட தூக்கி ஹெல்ப் பண்ற அளவுக்கு அப்பாஸ் எல்லாம் சொல்றாங்க. அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் இப்படி பேராசை உள்ளவங்களா இருக்கிறாங்களே ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, சொல்லல. அவர் கடைசியில தூக்குறாரு, கொஞ்சம் பணம் என்ன செய்யுது, கீழே உழுது. அவருக்கு கட்டிட்டு போகிறதுக்கு இருந்தது அந்த துணி மட்டும்தான். எடுத்துட்டு போறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மறையும் வரைக்கும் இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, விழி மூடாம ரசூலுல்லாஹ் அதாவது அவருடைய ஆர்வத்தை பார்த்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க இஸ்லாத்துக்கு செஞ்ச தியாகங்கள் சாதாரணமானதா? சாதாரண தியாகம் அல்ல. அப்படிப்பட்ட ஒரு தியாகி ரசூல், பெரும் பெரும் தலைவர்களை கொண்டு வந்து இஸ்லாத்துல என்ன செஞ்சாங்க, சேர்த்தார்கள். அப்பாஸ் ரசூலுல்லாஹ்களுக்கு பக்கபலமாக இருந்த ஒரு பெரிய தந்தை. ஆனா நான் இங்க சொல்ல வருகிற விஷயம் என்ன தெரியுமா? அப்படிப்பட்ட ஒரு தீன் இது. பொருளாதாரத்தை சம்பாதிக்க வேணான்னு சொல்லல, நல்லா தேடுங்கன்னு சொல்ற ஒரு மார்க்கம். நல்லா சம்பாதிங்க, குடும்பத்தை கவனிங்க. அதாவது எஸ் அல் உனக்க மாதா யுன்ஃபிகூன், செலவழிக்கிற விஷயத்தில் எதை செலவழிப்பது என்று அவர்கள் கேட்கிறார்கள். அல்லாஹ் தஆலா குலில் அஃப்வ, மேலதிகமாக உள்ளதை செலவழிங்க, இருக்கிறது எல்லாத்தையும் செலவழிங்கன்னு சொல்லல, மேலதிகமாக உள்ளதை செலவழிங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது பாவங்க, நீ பாவி என்பதற்கு போதுமானது நீ யாருக்கு கடமைப்பட்டிருக்கிறாயோ செலவழிக்க, அவருக்கு நான் தரமாட்டேன் என்று சொல்வது நீ பாவி என்பதற்கு போதுமானது. எப்படி நம்ம மனைவி, பிள்ளை, தாய், தந்தை, அதோட நம்ம சிலருக்கு பொருந்தி இருப்போம், நம்மகிட்ட பணம் இருக்கும், செலவழிச்சு கொண்டு வருவோம், எல்லாம் இருக்குது. கொஞ்சம் தடுத்து சோதிச்சு பார்ப்போம். இன்றைக்குள்ள கணவன் மனைவியோட பிரச்சனையில அது மிக முக்கியமான ஒரு பகுதி. அவங்க அவங்களோட கடமையை ஒரு அடி, இவர் இவருடைய கடமை ஒரு அடி அடிச்சு விடுறது. என்ன, நான் இன்றைக்கு சமைக்க மாட்டேன், அவங்க இவர் நான் இன்றைக்கு வாங்கி தர மாட்டேன். ரெண்டு பேரும் செய்ய வேண்டியதை இயலாதுன்றது எப்படி இந்த பிரச்சனை முடியும்? ஆனா ஆரம்ப கால பிரச்சனை எப்படி இருந்துச்சுன்னா, சமையல் நடக்கும், செலவும் நடக்கும், ஆனா ரெண்டு பேரும் கோபமா இருப்பாங்க. இதுதான் கோபம். நான் ரெண்டு பேரும் என்னது இது தரமாட்டேன், நான் செலவழிக்க மாட்டேன்னா பெரிய பாவம் நாங்க ரசூலுல்லாஹ். நீ யாருக்கு உணவு கொடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு உணவு கொடுக்காமல் இருப்பது நீ பாவி என்பதற்கு போதுமானது. ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். ரசூலுல்லாஹ்கிட்ட கேட்கிறாங்க, நான் எங்கிருந்து ரசூலுல்லாஹ் தர்மங்களுடைய சிறப்பை சொல்லிட்டு வந்து வப்த பிமன் தவுல், நீ யாருக்கு கடமைப்பட்டிருக்கிறாயோ அங்க இருந்து உன் செலவீனங்களை ஆரம்பி என்னாங்க ரசூலுல்லாஹ். எங்கிருந்து ஆரம்பிக்காத, பள்ளியிலிருந்தோ தியாகத்திலிருந்து ஆரம்பிக்காத, மனைவி, பிள்ளை, தாய், தந்தை அங்கிருந்து ஆரம்பி. இப்படிப்பட்ட மார்க்கத்தை எடுத்துட்டு மார்க்கத்தை ஃபாலோ பண்ணினா நம்மளுக்கு வந்து இந்த உலகத்தை சம்பாதிக்கிறது என்ன செய்யும், கஷ்டமாகும். அல்ல, உங்களுக்கு மார்க்கம் சம்பாதிக்கிறதுக்கு டிஸ்டர்பா இருக்குதுண்டா அது பேராசைன்னு அர்த்தம்.
அது என்ன? பேராசைன்னு அர்த்தம். அப்ப உங்களோட அறிவு கொஞ்சம் மங்கி இருக்குதுன்னு அர்த்தம். நாளைக்கு நீங்க பெரிய ஒரு ஆபத்துல போய் விழுந்த பின்னால இந்த மார்க்கத்தை பார்ப்பீங்க. இந்த மார்க்கத்தை ஒரு ஒரு பெண் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இந்த அதாவது ஹவுஸ்மேட் அனுப்புறாங்க தானே, இந்த வேலை தொழில் செய்யலாமா, இந்த தொழில் செய்யலாமா அப்படி கேள்வி. இப்போ நாங்கள் என்ன சொல்லுவோம், மஹரம் இல்லாமல் பிரயாணம் போறதுன்றது என்னது கூடாது. அதான் என் ஹஸ்பண்ட் இப்படி செய்கிறாரு, எவ்வளோ பெரிய பிள்ளை அப்படின்னு. எவ்வளோ வருஷமா செய்கிறாரு? இருபது வருஷமா செய்கிறாரு. ஆனால் ஃபத்வா இருபதாவது வருஷம் வந்துக்குது, இருபது வருஷமா அதை செய்கிறாரு. இருபதாவது வருஷம் அந்த கேள்வி வந்திருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தால் அந்த ரிசல்ட் அவங்க இந்த உலகத்தில் அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தவறான தொழிலுடைய ரிசல்ட்டை, இந்த தவறான தொழிலுடைய ரிசல்ட்டை உலகத்தில் அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன, இப்படி மஹரம் இல்லாத மார்க்கம் தடுத்த இந்த மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி என்று செய்யற பிரயாணம் இந்த மாதிரி செஞ்சால் நாளைக்கு அந்த அவர் நல்ல மனிதராக இருக்கலாம், நாளைக்கு அவரும் என்ன செய்வாரு, சைத்தானுடைய வலையில என்ன செய்யலாம், விழலாம். எல்லாரையும் சொல்லல, ஆனால் விழலாம். விழுந்துட்டாரு. விழுந்தா யாருக்கு பாதிப்பு? இப்ப மனைவிக்கு பாதிப்பு. அது வரைக்கும் கார் ரெண்டு வீடு, தண்ட குடும்பத்துக்கு ஒரு வீடு எல்லாம் செஞ்சுக்கிறாங்க. ஓகே, என்றைக்கு தனக்கு வந்து அந்த அடி விழுந்ததோ மார்க்க ரீதியாக இது கூடுமா கூடாதான்னு கேள்வி வருது. அன்புள்ள சகோதரர்களே, எனவே உலகத்தை எல்லாம் மீறி அனுபவிச்சால் அல்லாஹ்வுடைய உபதேசத்தை மீறுதுன்னு அர்த்தம். அது எங்களை ஒரு நாள் திருப்பி என்ன செய்யும், அடிக்கும். அந்த நேரத்துல தான் தீனுடைய பெருமதி என்ன செய்யும், விளங்கும். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நம்ம இந்து மதத்திலேயோ பௌத்த மதத்திலேயோ உலகத்தை அனுபவிக்க வேண்டாம் என்று சொல்கின்ற மதத்திலேயோ நாங்கள் இல்லை. நாங்க இருக்கக்கூடிய மார்க்கம் வந்து உலகத்தை அனுபவி, நீ வியாபார பிரயாணத்துக்கு போனாலும் சரி, தொழுகையை துகர ரெண்டாக்கு அசர ரெண்டாக்கு சேர்த்து தொழுவிட்டு சம்பாரி அப்படி என்று சொல்ற மார்க்கத்தில் இருக்கிறோம். வெள்ளிக்கிழமை உங்களுக்கு அதாவது தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுட்டு என்ன செய்ய போங்கன்னு சொல்லப்படுது. அடுத்து என்ன கட்டளை? முடிஞ்ச பின்னால உலகம் ஃபுல்லா திரிஞ்சு சம்பாதிங்க. அன்றைக்கு தான் நமக்கு லீவ். அல்லாஹ் சம்பாதிங்கன்னு சொன்ன நாள் இருக்குது, அன்றைக்கு நம்ம என்ன லீவ் ஏன்டா அதை முஸ்லீம் விடுமுறைன்னு அதுக்கு பேர் வேற வச்சுக்கிறோம். வணங்கிட்டா வெள்ளிக்கிழமையில அன்றைக்கு அல்லாஹ் சொல்றான், தொழுகை முடிஞ்ச உடனே ஃபன்தஷிரு ஃபில் அர்ள், பூமியில போய் நீங்க தேடி நல்லா உழைங்க அப்படின்னா நம்ம அந்த செக்ஷன் என்ன செஞ்சாச்சு, அல்லாஹ் சம்பாதிங்கன்னு சொன்னனால விட்டாச்சு. இப்ப என்ன நான் சொல்ல வருகிறேன் என்றால், இவ்வளவுக்கு இஸ்லாம் சம்பாதிக்க சொன்ன எல்லா பிகளையும் பாருங்கன்னு சொன்ன ஒரு மார்க்கத்துல உட்கார்ந்து கொண்டு கடை இன்னொரு செய்தியை நான் சொல்லிக்கிறேன், எனக்கு அந்த செய்திகள் ஞாபகம் வருகிறது. அதாவது சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்கால மௌத்தாகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து என்ன சொன்னாங்க, எனக்கு ஃபாத்திமான்ற ஒரு மகள் தான் இருக்கிறாங்க, அதனால என்ன டோட்டல் சொத்தை நான் என்ன செய்ய போறேன், தர்மம் செய்ய போறேன். நாங்க இன்றைக்கு அப்படி ஒரு சான்ஸ் கிடைக்குது, ஆ சேரிட்டியில ரெஜிஸ்டர் பண்ணிருக்கேன்னு என்ன செஞ்சிருவோம், டோட்டலா போட்டு அவர் அவ்வளவுதான். அப்போ அவங்களுக்கு அவங்களோட மகளுக்கு ஒரு பேர் கிடைக்கும், என்ன, என் தந்தை எனக்கே சொத்து தராமல் தர்மம் செய்தவர், பாராட்டிட்டு பேத்துருவாங்க, வாழ்க்கை போய். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கடா, இல்ல, உன் குழந்தைகளை மற்றவர்களிடத்தில் கையேந்துகின்ற நிலையில் விட்டு செல்வதை விட அவர்களை தன்னிறை உள்ளவர்களாக விட்டு செல்வது சிறந்தது. இப்படி நீங்க தர்மம் செய்ய வேண்டாம். யாருடைய ஆன்மீகத்தையும் தவறாக பயன்படுத்தாத ஒரு மார்க்கம் இது. யாருடைய ஆன்மீக உணர்வையும் இதாண்டா சான்ஸ் என்று பயன்படுத்தாத ஒரு மார்க்கம். அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா கொஞ்சம் இறங்கி அல்லாஹ் இப்ப மூன்றில் ரெண்டு, சரி நம்ம இப்போ ஒரு மாதிரியா மார்க்க ஆன்மீகம் பயன்படுத்தலைன்னு காட்டிட்டோம், மூணில் ரெண்டையாவது எடுத்துக்கொள்ளும் ரசூலுல்லாஹ் நினைக்கல.
மிச்சம் கூடாதுன்ட்டாங்க, அதிகம்ட்டாங்க. மூணில் ஒன்று, மூணில் ஒன்றுக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? சுலுஸ் வசுலுசு கசீர், மூணில் ஒன்று கூட அதிகம் தான். அதனால தான் இப்னு அப்பாஸ் எல்லாம் சொன்னாங்க, வசியத்தை செய்கின்றவர் மூணில் ஒன்றுக்கு குறைய வசியத்தை செய்யுங்க. ரசூலுல்லாஹ் அதை விரும்பலைன்னா. சுப்ஹானல்லாஹ், ஆன்மீகம் என்றா பொருளாதாரத்தை அப்படியே புதைக்கிறேன்னு விளங்கி வச்சுக்கிறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு செல்லுங்கன்னாங்க. நமக்கெல்லாம் தெரியும், கஅப் இப்னு மாலிக் அந்த ஐம்பது நாட்கள் பகைச்சுக்கின்ற ரசூலுல்லாஹ் கோவிச்சுக்கிட்டு இருந்தாங்களே, அவர் ஓடி வந்து என்ன சொன்னார்? என் டோட்டல் சொத்திலிருந்து நான் என்ன செய்ய போகிறேன், மீள போகிறேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் இவர் பெரிய ஒரு தௌபாலி வந்திருக்கிறாரு, ஓகேன்னு அப்படியே கவர்மெண்ட்டுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்களா? இல்ல. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அம்சிக் அலைக்க பஅத மாலிக், உங்களோட சொத்துக்களை கொஞ்சத்தை உங்களுக்கு வச்சுக்கோங்க, உங்களோட சொத்துக்களை கொஞ்சத்தை உங்களுக்கு வைத்துக் கொள்ளுங்கள், மத்தத்தை தர்மம் செய்யுங்க. தர்மம் எங்க செஞ்சார் தெரியுமா? சொந்தக்காரருக்குள்ள பிரிச்சு கொடுக்க சொன்னார் ரசூலுல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். ஏன்னா எல்லாரும் பெரிய குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? மார்க்கத்தை ஃபாலோ பண்ணா சம்பாதிக்கலாம். ஹல இன்றைக்கு அப்போ லைஃபான ஒரு ஹதீஸை வச்சுக்கிறாங்க, வட்டியுடைய வாசமாவது வருமாமே, வட்டியுடைய புகையாவது வருமாமே. இவர் வட்டி எடுக்கிறதுக்கு அந்த ஹதீஸ் தான் காரணமா, அது இல்லாட்டி அவர் எடுத்திருக்க மாட்டாரு என்ற மாதிரி என்ன செய்யறாங்க, வட்டியுடைய புகையாவது வந்து படும், வட்டியுடைய காற்றாவது வந்து படும். லைஃபான ஹதீஸ். அப்படி இல்லை, ஒரு முஸ்லீம் என்றைக்கும் என்ன செய்யலாம், ஹலாலான வாழ்க்கையோடு என்ன செய்யலாம், வாழ முடியும். ஒரு சூழல் ஒருத்தருக்கு ஏற்படலாம், உலகம் உள்ள அப்படி ஒரு சூழல் என்ன செய்யாது, ஏற்படாது. எனவே நாம இந்த விஷயத்துல முதன் முதலாக, அதாவது இந்த உலக வாழ்க்கை என்ற சிந்தனைக்குள்ள நம்ம மூழ்கினோம் என்றால் நம்ம வந்து தவறாக வழி நடத்தப்படுறோம்னு அர்த்தம். ஏன் நம்ம உலகத்துல வாழுங்க என்று சொல்ற மார்க்கத்துல உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோம். உலகத்தில் வாழுங்கள் என்று சொல்லுகின்ற ஒரு சமுதாயத்தில் நாம உட்கார்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த இடத்துல மார்க்கம் எங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிருக்குன்னா அப்ப அர்த்தம் வேறு, நம்ம பேராசைப்படுகிறோம் என்னது அர்த்தம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரியான சிந்தனைகள் எங்களுக்கு என்றைக்கும் நம்ம எவ்வளவுதான் விளக்கம் கிடைச்சிட்டாலும் மரண மரணத்தை எதிர்பார்த்த வாழ்வுக்கு என்ன செய்யாது, உதவவே உதவாது இந்த சிந்தனைகள். மிக முக்கியமாக ஒரு முஸ்லிம் அடிப்படையாக நம்ப வேண்டிய மிக ஆழமான ஒரு விஷயம் என்ன அப்படி என்று சொன்னால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எனக்கு எழுதியதை தவிர வேறு எது இந்த உலகத்தில் என்ன செய்யாது, எனக்கு கிடைக்காது. இந்த ஆழமான நம்பிக்கை இது. இது உழைக்க கூடாதுன்ற நம்பிக்கையில நான் இவ்வளவு சொல்லிக்கிறேன் உங்களுக்கு, உழைக்க கூடாதுன்றதுக்கு எதிரான தான். ஆனால் அவனது நம்பிக்கை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன்கான ஹம்முல் ஆஹிரா, யாருடைய முழு சிந்தனையாக மறுமை இருக்கிறதோ, யாருடைய முழுமையான சிந்தனையாக மறுமை இருக்கிறதோ, அல்லாஹ் என்ன செய்வானு தெரியுமா அவனுக்கு? இதான் மிக முக்கியமான ஒரு பகுதி. ஜம அல்லாஹு ஷம்லஹு, அவன முயற்சியெல்லாம் அல்லாஹ் தஆலா சேர்த்து விட்டுருவானா, முயற்சியெல்லாம் சேர்த்து விட்டு விடுவா. ஒருத்தர் வீடு கட்டுறாரு, ஒரு இடத்துல திடீர்னு ஒரு மாசத்துக்கு படியை கட்டி நிற்கிறாரு, திடீர்னு ஸ்டெப்பை விட்டுட்டு மறுபடியும் இந்த பக்கத்துக்கு வராரு. இப்படி கட்டிட்டு இருந்தா அந்த வீடு என்னத்துக்காகும்? ஒரு சிஸ்டமா ஒரு டிசைன் வரைஞ்சு அப்படித்தானே வீடு கட்டணும். ஏதோ ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறாரு, அப்படித்தான் ஒரு ஒரு டிசைன் ஒன்று அதுக்கு இருக்கணும். இப்படி இல்லாத லைஃபாக அல்லாஹு, இப்படி உள்ள லைஃபாக அல்லாஹ் மாத்திடுவான். அதாவது சேர்த்த லைஃபாக, ஜமா அல்லாஹு ஷம்லஹு, யாருடைய எண்ணம் மறுமையாக இருந்து கொண்டிருக்கிறதோ, வ அத்தத்ஹு துன்யா வஹிய ராகிமா, இந்த டோட்டல் உலகமும் அவனுக்கு தேடி வரும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், சொன்னார்கள். அடுத்த செய்தி, வமன் கான ஹம்முஹுல் துன்யா, வமன் கான ஹம்முஹு துன்யா, யாருடைய எய்மாக இலக்காக இந்த உலகம் இருக்கிறதோ, ஃபர்ரகல்லாஹு ஷம்லஹு, அவனோட முயற்சியெல்லாம் பிரிச்சு விட்டுருவானா. முயற்சி அல்லாஹ் தஆலா பிரித்து விட்டு விடுவான். வஜஅலல் ஃபக்ர பைன ஐனைஹி, வறுமையை கண் முன்னால் கொண்டு வந்து என்ன செய்வான், நிறுத்துவான். அவன் வறுமையில இல்ல, ஆனா வறுமையை எப்பயும் பார்த்துக்கிட்டே இருப்பான். விட்டா வறுமை, தொட்டா வறுமை, இந்த தொழிலை விட்டு போனா வறுமை, அவனோட பேசினா வறுமை, இவனோட பேசினா வறுமை, இப்படி எப்ப பார்த்தாலும் வறுமையை பத்தி பயத்துல தான் அவன் என்ன செய்வான். வஜஅலல் ஃபக்ர பைன ஐனைஹி, கண் முன்னால கொண்டு வந்து வைப்பான். இவ்வளவு முயற்சிக்கு பிறகும் வலம் யஅதிஹி மின துன்யா இல்லாமா குத்திர லஹு, அவனுக்கு உலகம் எவ்வளவு கிடைக்குமெண்டா, அல்லாஹ் அவனுக்கு எவ்வளவு கிடைக்கும்னு எழுதியிருந்தானோ அதான் அவனுக்கு என்ன செய்யும், கிடைக்கும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்றாங்க. இந்த செய்தியை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னா, நம்ம இங்கிருந்து ஒரு ஏரியாவுக்கு என்ன செய்யறோம், போறோம். போற டைம்ல திடீர்னு நம்மளுக்கு நோக்கம் அந்த அந்த இதுக்கு போறது தான், விளங்கிட்டா? அப்ப நம்மளுக்கு ஞாபகம் உள்ள பேர் இந்த பர்துபாய்ன்ற பேர் தான் இப்போ ஞாபகம் இருக்குது. அப்போ நம்ம உதாரணமா பர்துபாய் இடத்துக்கு என்ன செய்யறோம், இப்போ பக்கத்துல இடத்துக்கு போறோம். போற நேரத்தில் நம்மளோட இலக்கு என்ன, அந்த இடத்துக்கு போறது தான் நமது இலக்கு. இடையில ஒரு நம்மளுக்கு சிந்தனை கொஞ்சம் அங்கே போற டைம்ல கொஞ்சம் பழங்கள் வாங்கிக்கணும், இதை இடத்த சந்திக்கணும், இப்படி போறோம். இப்போ நீங்க என்ன செய்றீங்கன்னா, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டிட்டீங்க, ஒரு பழக்கடை விட்டு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டிட்டீங்க. அம்பேல்னு சொல்லி தலையில அடிச்சு குந்தி உட்கார்ந்து என்னடா இப்படி ஆகிட்டமே இருப்பீங்களா, அல்லது ஹலாஸ் நம்ம அங்க வாங்கிக்கணும்னு போயிட்டே இருப்பீங்களா? ஏன்னா உங்களுடைய இலட்சியம் என்ன தெரியுமா, இந்த பழக்கடையில பழம் வாங்குறது இல்ல, கிடைக்கிறத வாங்கிக்கொள்வோம், சந்திக்கிறவங்கள சந்திச்சுக்கொள்வோம். ஆனா இலக்கு அங்க போறது தான். அதனால இழப்புக்கள் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் என்ன செய்யாது, ஏற்படுத்தாது. நீங்க போர்டு வாகனத்துல போர்டு பருதுபாயின்னு போட்டுக்கண்டு டோட்டல் இலக்கும் பழக்கடை இதா இல எய்ம்ல போனீங்கன்னு சொன்னா நீங்க அங்க போய் சேர மாட்டீங்க. இந்த கடையை பத்திய கவலையிலையும் சந்திக்க வேண்டிய வேண்டிய கவலையில தான் உங்களோட காலம் என்ன செய்யும், போகும். இதான் ஃபர்ரக்கல்லாஹு ஷம்லஹு, முயற்சியை பிரிச்சுடுறது. அதாவது இலக்கு ஒன்றாக இருந்தால் முயற்சிகள்ல சில விஷயங்கள் தோல்வி வர நேரத்திலையும் கூட மனசு என்ன செய்யாது, அதை பாதிக்காது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. ஜஅலல்லாஹுல் ஃபக்ர பைன ஐனைஹி என்றா வறுமையை கண் முன்னால கொண்டு வந்து நிற்பான்டா திருப்தியே இருக்காது அவனுக்கு. நீங்க சிலரை பார்த்திருப்பீங்க, அழகான மாளிகை மாதிரி வீடு கட்டிருப்பாங்க, ஆனா டெய்லி எதையாவது அந்த வீட்டுல குடஞ்சிக்கிட்டு தான் இருப்பான். நீ கண்டிக்கிறீங்களா? அதாவது அழகான மாளிகை மாதிரி அல்லாஹ் அப்படி ஒரு வீடு கொடுத்திருப்பான், திடீர்னு பார்த்தா படி உடச்சு விட்டுருப்பான். என்னத்துக்குடா படி உடைக்கணும், வைஃப் சொல்லிட்டா எந்த பக்கத்தால ஏறுறது சிரமம், சிரமமா இருந்தா உடைக்கத்தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அவன் ஏதாவது ஒன்று உடைச்சிக்கிட்டே தான் இருப்பான். சாதாரணமா ஒரு சின்ன புள்ள போய் அந்த வீட்டுல கிறுக்கிரும், அவன் அதுக்கு படுற வேதனை இருக்குதானே. யா சுப்ஹானல்லாஹ், சொர்க்கமே அவனுக்கு என்னது போன மாதிரி ஒரு மனசுக்கு யாருக்கும் கவலை வரும், அப்படி செய்யக்கூடாது, அதெல்லாம் ஓகே. ஆனா அதை அவன் நினைச்சு நினைச்சே இருப்பான், அந்த பெயிண்டுடைய ரேட் என்ன, நம்ம பட்ட கஷ்டம் என்ன, இந்த வேதனை இருக்குதானே. இதுக்கு பேர் தான் வறுமை, இதுக்கு பேர் தான். இது என்ன பிரயோசனம், இவ்வளவு பெரிய மாளிகை இருந்து உனக்கு இந்த நிம்மதியா இந்த கோட்டை பார்த்துட்டு தூங்க இல்லாம இருக்குது, விளங்கிட்டா இருக்குதா இல்லையா? நிறைய பேருக்கு அப்படி பிரச்சனை இருக்குது. ஆனா வீட்டுடைய முகடுகள்ல இருந்து தண்ணி வடிஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவன் ஒதுக்கி முடிச்சுட்டு அழகா தூங்கிட்டு இருப்பான். அதுக்காக வேண்டி அதுதான் சிறந்த வாழ்க்கையை நான் சொல்லலை, இதுதான் சிறந்த வாழ்க்கை, அப்படித்தான் வாழணும். அல்லாஹ் அதை விரும்புறான், அந்த உங்களுக்கு அந்த நியமத்தை உங்களுக்கு கிடைக்கணும். ஆனா இந்த கவலைப்படுறா அதை விட அது நல்லது.
இந்த கவலை நம்ம பட்டு கண்டிருக்கிறோம்டா. வீட்டில் உள்ள வார குடும்பம் சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் விட நம்மளுக்கு இந்த கோடு தான் ஆகப்பெரிய முக்கியமாக நம்ம உள்ளத்தில் ஐக்கியமாக இருந்தால் அந்த லைஃப்ல எந்த பிரயோசனம் இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அதாவது இது மூழ்க மூழ்க இந்த எதிர்பார்ப்பு ஒரு நாள் நம்மளுக்கு என்ன செய்யாது, ஒரு நாள் மறுமை எதிர்பார்ப்பு நீ கொண்ட மரணத்தை பத்தி பேசுறதுனால மட்டும் உங்களுக்கு என்ன வந்துடாது, எனக்கோ உங்களுக்கோ மரணத்தை எதிர்பார்த்து வாழ்ற மூமினா நம்ம மாறிட்டோம் ஆகிறாது. அதுக்கு குரோஸா இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தடங்களே இது இதுதான். எது நம்ம நம்ம சிந்திக்கிற கோணம், நம்ம அணுகுகின்ற விதம் நம்மளை என்ன செய்யும், வித்தியாசமாக கொண்டு போய் கொண்டே இருக்கும் என்பதை மறந்து.